அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் குர்பானி கொடுக்க கூடிய அந்த ஆட்டிற்கோ மாட்டிற்கோ ஒட்டகத்திற்கோ சில வயதுகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயம் செய்திருக்கின்றார்கள். அதே போல கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுடைய அந்த சட்டத்திட்டங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். ஒட்டகத்திற்கு 5 வயது நிரம்பியிருக்க வேண்டும். ஆடு மற்றும் மாடு ஆகிய கால்நடைகளுக்கு 2 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், முஸ்லிம், அகமது, அபுதாவுது போன்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சீனத் என்ற பருவமுடையதை தவிர மற்றதை நீங்கள் அறுக்க வேண்டாம். அது கிடைப்பது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் ஜாத் எனும் பருவமுடைய பிராணியை நீங்கள் அறுக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே ஒட்டகத்திற்கு 5 வயது, ஆடு மற்றும் மாடுக்கு 2 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். இது கிடைக்கவில்லை என்றால் 4 வயதான ஒட்டகத்திற்கும் 1 வயது முழுமையடைந்த ஆடு மாடுகளை நாம் ஜத்அத் எனும் முறைப்படி கொடுக்கலாம். அதாவது கிடைக்காவிட்டால் இந்த பிராணியை நாம் ஆடுகளையும் மாடுகளையும் 1 வயது இருந்தால் அறுத்து கொள்ளலாம். கூட்டு குர்பானியை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம், அகமது, திருமதி, அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஹுதைபியா உடன்படிக்கையின் போது 7 நபர் ஒரு ஒட்டகத்தையும் 7 நபர் ஒரு மாட்டையும் அறுத்தோம் என்று ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே 7 பங்குகள் இருக்க வேண்டும் கூட்டு குர்பானிக்கு.